74 வயதிலும் இளம் ஹீரோக்களுக்கு டஃப் கொடுக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தொடர்ந்து படங்களில் நடித்து வருகிறார். இடையில் உடல்நலக்குறைவு ஏற்பட்டாலும் ஓய்வு எடுத்துக்கொண்டு உடனே களத்தில் இறங்கிவிடுகிறார். இவ்வளவு சுறுசுறுப்பாகவும் ஆற்றல் மிக்கவராகவும் இளமையாகவும் எப்படி இருக்க முடிகிறது? மிகவும் ஃபிட்டாக இருந்து படங்களை சரசரவென முடித்து அதிரடி காட்சிகளையும் எளிதாக செய்ய முடிகிறது. மேலும் கடந்த 10 வருடங்களாக அவர் நடிக்கும் படங்களின் இயக்குநர்கள் அனைவரும் இளைஞர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்களுக்கு போட்டியாக நடித்து அவர்களின் ஆற்றலை பெற முடிகிறது. இன்னும் 100 கோடி ரூபாய்க்கு மேல் சம்பளம் வாங்கும் நட்சத்திரமாக தொடர்கிறார். ரஜினிகாந்த் படங்கள், படப்பிடிப்புகள், சொத்து விஷயங்கள் என எப்போதும் பிஸியாக இருக்க வேண்டியிருக்கும். ஆனால் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டு இவ்வளவு சொத்தை பராமரித்து சூப்பர் ஸ்டார் எவ்வளவு கூலாக இருக்க முடிகிறது? தாய்மொழி கன்னடமாக இருந்தாலும் தமிழ் சினிமாவில் நுழைந்து மிகப்பெரிய உயரத்தை எட்டியிருக்கிறார். தமிழ் படங்கள் மட்டுமில்லாமல் தெலுங்கு, பாலிவுட்டுக்கும் ஹிட் கொடுத்திருக்கிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இதனால் அவர் ஆல் இந்தியா ஸ்டாராகவும் மாறியிருக்கிறார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கன்னட சினிமாவில் ஏன் நிலைக்க முடியவில்லை? அவரது படங்கள் கன்னடத்தில் ஏன் பெரிய வெற்றி பெறவில்லை? இந்த விஷயம் பற்றி ஒரு பேட்டியில் சீனியர் நடிகர் அசோக் பேசியிருக்கிறார். இயல்பாகவே இந்த விஷயத்தில் எல்லாருக்கும் ஆர்வம் இருக்கும். அதனால் நிகழ்ச்சி தொகுப்பாளர் அந்த கேள்வியை அசோக்கிடம் கேட்டார். அதற்கு நடிகர் அசோக் என்ன சொன்னார்? ரஜினிகாந்த் நடித்த கன்னட படங்கள் ஓடல, அதனாலதான் அவருக்கு இங்க மறுபடியும் நல்ல வாய்ப்புகள் வரல. அதற்கு மேல் ரஜினிகாந்துக்கு தமிழ் பாலச்சந்தர் பட வாய்ப்பு வந்துச்சு. அது மட்டும் இல்லாம அவரோட படங்கள் அங்க நல்லா ஓடுச்சு. கன்னடத்தை விட அதிகமா தமிழில் ரஜினிகாந்துக்கு அன்பு மரியாதை கிடைச்சது. எல்லாவற்றையும் விட முக்கியமா அப்போ தமிழ் சினிமா மார்க்கெட் ரொம்ப பெருசு. கன்னடத்தோட ஒப்பிடும் போது அங்க ரொம்ப அதிக சம்பளம் கிடைக்கும். சினிமாவுக்கு வந்த புதுசுல இயல்பாகவே காசுக்கு ஆசை எல்லோருக்கும் இருக்கும். அதே மாதிரி ரஜினிகாந்துக்கு இங்க படம் ஓடல, வாய்ப்புகளும் வரல, ஆனா அங்க எல்லாம் கிடைக்குது. அதனாலதான் அவர் மறுபடியும் கன்னட சினிமால நடிக்கல. ஆனா என்னோட நிலைமை அதுக்கு நேரெதிர். நான் தமிழ்ல பண்ணின கன்னட ரீமேக் படம் முகில மல்லிகை அங்க ஓடல. அது மட்டும் இல்லாம என் நடிப்புல எந்த படமும் அங்க நல்லா ஓடல. அங்க இருந்தப்போ அந்த சினிமா சூழலும் எனக்கு பிடிக்கல. அதனாலதான் எனக்கு மறுபடியும் வாய்ப்பு வந்தாலும் தமிழ் சினிமாவுக்கு போகல. கன்னடம் போதும்னு இங்கேயே இருந்துட்டேன். அதே விஷயம் ரஜினிகாந்துக்கும் நடந்திருக்கு என்று அசோக் கூறினார். நடிகர் அசோக் கன்னடத்தில் புட்டனா இயக்கத்தில் ரங்கநாயகி படத்தில் நடித்து புகழ் பெற்றார். தர்மசேனா உட்பட நிறைய பிரபலமான படங்களில் நடித்தார். ஆனால் டாக்டர் ராஜ்குமார் கூட வில்லனா நடித்த பிறகு அவருக்கு ஹீரோவாக வாய்ப்புகள் குறைந்து விட்டது. அது மட்டும் இல்லாமல் முன்பு போல அதிகமான பட வாய்ப்புகள் வரவில்லை. இந்த விஷயத்தை நடிகர் அசோக் நேரடியாகவே சொல்லி இருக்கிறார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தற்போது கூலி திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினி நடித்து வரும் இத்திரைப்படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கின்றது.
சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் அனிருத்தின் இசையில் உருவாகும் கூலி திரைப்படத்தில் ரஜினி உட்பட மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்து வருகின்றனர். நாகார்ஜுனா, சௌபின் சாஹிர், உபேந்திரா என பல மொழிகளை சேர்ந்த நடிகர்கள் நடித்து வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் பாலிவுட் புகழ் அமீர்கான் இப்படத்தில் கேமியோ ரோலில் நடிப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆனால் இதை பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. இருப்பினும் அமீர்கான் கூலி திரைப்படத்தில் நடிப்பது உறுதி என்றே சொல்லப்படுகின்றது. ஜெயிலர் திரைப்படம் வெளியான அதே நாளான ஆகஸ்ட் 10ஆம் தேதி கூலி திரைப்படம் வெளியாக வாய்ப்பிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆனால் இது எதுவும் இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ரஜினியின் நடிப்பில் கடைசியாக வெளியான வேட்டையன் திரைப்படம் வசூலை பொறுத்தவரை வெற்றி படம் என சொன்னாலும் கலவையான விமர்சனங்களை தான் பெற்றது. எனவே கூலி திரைப்படத்தை விமர்சன ரீதியாகவும் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற முனைப்போடு இருந்து வருகின்றார் ரஜினி என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.